Hi friends, welcome to Nithra's family. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வெண்டைக்காய் பொரியல் தாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ரெண்டு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், மூணு பல்லு பூண்டு, அப்புறம் வெட்டி வச்ச வெண்டைக்காய், அப்புறம் தேங்காய், கருவேப்பிலை, பச்சைக்கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்புங்க. இப்போ கடாயை வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் வெட்டி வச்ச வெண்டைக்காய் அதில் போட்டு நம்ம நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மறுபடி கடாயை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து கடுகு போட போகிறோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பச்சைக்கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நம்ம சேர்த்துக்கிறோங்க. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறோங்க. அப்புறம் வெட்டி வச்ச வெண்டைக்காயை அதில் போடுறாங்க. வெண்டைக்காயை நல்லா வணக்குறாங்க. இப்போ வெண்டைக்காய் இன்னும் கொஞ்சம் நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோங்க. பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா கொஞ்சம் வணங்கிருச்சு. இப்போ வந்து வெட்டி வச்ச வெங்காயமும் பூண்டையும் சேர்த்துக்கிறோங்க. வெண்டைக்காவும் எல்லாம் வணங்கிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறோங்க. இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. பாருங்கள், நல்லா சால்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்ச ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. பாருங்கள், நல்லா வணங்கியிருக்கு. கடைசியாக வந்து நம்ம துருவின தேங்காவை போட்டு நல்லா வணக்கி விடுறோங்க. இப்போ நமக்கு சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இப்போ இறக்கிடலாம் வாங்க. வாங்க சுவையான வெண்டைக்காய் பொரியல் சாப்பிடலாம். இந்த பொரியல் வச்சாக்கா உங்களுக்கு குழம்பே தேவையில்லைங்க. இது இந்த இலையிலேயே சாதத்தை போட்டு நல்லா சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.